ஹலோ மக்களே, welcome to Mathi's Views YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மாவை கூப்பிட்டு வெளியே போக போகிறோம் இன்றைக்கி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் அம்மாவை கூப்பிட்டு வெளியே வந்திருக்க பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோரிப்பாளையம் நரிமேடு போகிற வழியில் கிரில் நைட்டுன்னு சொல்கிற ஒரு ஷாப் தான். அங்கே தான் பார்த்திங்கன்னா அம்மாவை நான் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து கேஎஃப்சி சிக்கன் வாங்கி கொடு, கிரில் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதுக்கு தான் டைம் கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் இந்த கடைக்கு வந்திருக்கேன். இந்த கடையில் பார்த்திங்கன்னா நிறைய காம்போ வந்து நிறையா போட்டிருப்பாங்க. ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகவும் காம்போ ரொம்ப அதிகமாகவும் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கடையை வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கடைன்னு சொல்லலாம். Because நாங்கள் வந்து அடிக்கடி இங்கே வந்து சாப்பிடுவோம். யாரோட பர்த்டேவாக இருந்தாலும் சரி, ஆனிவர்சரியாக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, எந்த ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நாங்கள் இங்கே தான் அடிக்கடி வருவோம். ஸோ அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா கிரில் சிக்கன் வந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, 550க்கு ஒரு ஹாஃப் கிரில்லு, 2 ரைஸ், ரைஸ் மீன்ஸ் ஒன்று ரைஸாகவும் வாங்கிக்கலாம், ஒன்று நூடுல்ஸாகவும் வாங்கிக்கலாம். அண்ட் அது போக பார்த்திங்கன்னா 2 ஃப்ரைடு சிக்கன் ப்ளஸ் 2 மொஜிடோ. ஸோ நாங்கள் வந்து அந்த காம்போ பேக் தான் சூஸ் பண்ணோம். ஏன்னா நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். ஸோ போதும் எங்களுக்கு. ஸோ இந்த கடையில் ரொம்ப எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயோனைஸ் தான். மயோனஸ்னாலே எனக்கு அப்படி என்ன சொல்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். இந்த கடையில் வந்து எல்லாமே டேஸ்ட்டுக்கெலாம் பஞ்சமே கிடையாது. அந்தளவுக்கு வேறு லெவலில் நொறுக்கி விட்ருவாங்க. மயோனஸாக இருந்தாலும் சரி தான், சிக்கன் ஐட்டம்ஸ் எதுனாலும் சரி தான், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எதுனாலும் சரி தான். இவங்கள்ட்ட ரொம்ப ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா பிளேட் ஷவர்மா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எனக்கு இந்த ஷவர்மா இந்த ஐட்டம்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஐட்டம் தான் நான் வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு ஃப்ரைட் சிக்கனை விட கிரில் ரொம்ப பிடிக்கும். ஸோ கிரில் வந்து என்னுடைய ஃபேவரட் ஒன்று. ஸோ அம்மாவுக்கு வந்து கிரில் வாங்கி கொடுத்து அம்மா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் இன்னொன்று என்னென்னா, இந்த கடையில் வந்து ஒரு தடவை தான் வந்து மயானஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எவ்வளோ டைம் நம்ம கேட்டாலும் மயானஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கான்னு தெரில, பட் இந்த கடையில் நான் வாடிக்கையாக வரனால நான் எவ்வளோ டைம் கேட்டாலும் சலிக்காமல் அந்த அண்ணா வந்து மயோனஸை ஊற்றி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ நானும் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக சாப்பிடுவேன். இந்த கடையில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹைஜீனிக்காக தான் இருக்கும். கடையை சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், குட்டியாக தான் இருக்கும் கடை. பட் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். சாப்பாடு ஐட்டம் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ இந்த கடைக்கு வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் வந்து ஃபுட் ப்ளாகும் போடுறேன் அப்படின்றனால தான் இது வந்து நான் எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா ரெண்டு ரைஸ் சொன்னதில் ஒரு நூடுல்ஸும் ரைஸ் சொல்லியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து நூடுல்ஸ் வந்துருச்சு. அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா ரைஸ் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, நூடுல்ஸ் தான் பிடிக்கும். ஸோ அம்மா ஆசைப்பட்டபடியே ஒரு நூடுல்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன். அவங்களும் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என் மந்த்லி 1 அண்ட் 2 டைம் பார்த்திங்கன்னா என்னைக்காவது அம்மா வந்து வெளியே கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா அம்மா எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஸோ வெளியே எங்களை மாதிரி வெளியே வரமாட்டாங்க. ஸோ நம்ம அம்மாவை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றனால, ஸோ அண்ணன்களும் இங்கே இல்லை. ஸோ அதனால் நம்ம அம்மா என்னைக்காவது ஒரு நாள் வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படின்றனால நான் என்னைக்காவது ஒரு நாள் அம்மாவை இந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் செஞ்சு கொடுப்பேன். ஒன்று சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா மந்த்லி ஒன்ஸோ டூ 2 மாதத்துக்கு ஒன் டைமோ அம்மாவை எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வருவேன். ஸோ என்னால் முடிஞ்சது நான் செய்வேன் அம்மாவுக்கு. ஸோ நீங்களும் உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. அம்மா தான் நம்மளுக்கு எல்லாமே. அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு வேறு யாரும் இல்லை. எவ்வளோ பேரை நம்பி நம்ம ஏமாந்தாலும் எனக்கு பின்னாடியும் சரி முன்னாடியும் சரி நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறது நம்ம அம்மா மட்டும்தான். ஸோ அவங்கள மீறி நம்ம பண்ணுற தப்பு தான் நிறையா இருக்குமே தவிர எதுவுமே கிடையாது. ஸோ அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே அம்மா மட்டும்தான் அந்த உலகமே நம்மளுக்கு. அவங்கக்கிட்ட தான் உண்மையான அந்த லவ் எல்லாமே கிடைக்கும். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலையும் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோ போடும்போது நான் 500 சப்ஸ்கிரைபர் அடிச்சிருப்பேன். ஸோ அதுக்கு எல்லோரும் எனக்கு விஷ் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்னும் நம்ம நிறைய வீடியோ வந்து நம்மளோட சேனலில் போடலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you to all.